புதன் தசை சுக்கிர புத்தி போகுது. லக்கணத்துக்கு புதனும் சுக்கிரனும் 11 தான் நிற்கிறாரு. அவர் ஏறிய நட்சத்திர அதிபதிகள் வந்து மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்கணம், புதன் சுக்கிரன் வந்து 11 இருக்குது, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க. அப்படி அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி வந்து 9ல் இருக்கார், லக்கணத்துக்கு 9ல். அப்போ ஆட்சி வீட்டிலே இருக்கார். ஆனால் இந்த தசை முழுவதும் அவருக்கு வந்து முன்னேற்றங்கள் எல்லாம், முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடையுது, எல்லா விஷயத்திலையும் தடை. அது என்ன காரணம் அப்படின்னா, புதன் தசை சுக்கிர புத்தி, அதாவது சுப தசையாக இருந்தாலும் சுப புத்தியாக இருந்தாலும் அவர் ஏறிய கால் அதிபதிகள் 1, 5, 9 திரிகோண கேந்திரத்தில் இருந்தாலும் வேதகனுடைய நட்சத்திரங்களில் இருந்தால் அவர்களுடைய தசா முழுவதும் வீணாக போயிடும். அதனால்தான் பெரிய பெரிய தசைன்னு சொல்லக்கூடிய புதன், சனி, குரு, ராகு இவங்கெல்லாம் வேதகனுடைய சாரத்தில் இருந்தால் அந்த தசா முழுவதும் வீணாக போயிடும்.